மருத்துவ கட்டுப்பாட்டை கட்டுமானத்தை பற்றி பேசி வந்த அன்புமணி அவர்களே, கொஞ்சம் பின்னால் திரும்பி பாருங்கள். நீங்கள் என்ன மக்களிடத்தில் ஓட்டு பெற்றுக் கொண்டால் நாடாளுமன்றத்துக்கு போனீர்கள். திராவிட முன்னேற்ற கழகத்தோட தயவால் நீங்கள் நாடாளுமன்றத்துக்கு போன வரலாறு உண்டு. மேலவைக்கு ஒருத்தர் எம்பியாக போனோம் என்று சொன்னால் பத்து எம்எல்ஏ கையெழுத்து போடணும். பத்து எம்எல்ஏ கையெழுத்து போட்டால்தான் நாமினேஷனே செல்லும். அதுக்கு பின்னால் முப்பத்தி நாலு எம்எல்ஏக்கள் ஓட்டு போட்டால்தான் இவர் ராஜ்யசபை எம்பியாக போக முடியும். கோகா மணி என்பவர் அந்த கட்சியில் இருக்கிற ஒரு முன்னணி தலைவர். அவர்தான் அண்ணன் கலைஞரை வந்து பார்க்கிறார். நான் பக்கத்தில் இருந்தேன். அவர் சொன்னார், ஐயா அவர்களுக்கு குடும்பத்தில் இருப்பவர்கள் யாரையும் பதவிக்கு போக வேண்டும் என்று எண்ணம் இல்லாத இருக்கிறார் ஐயா அவர்கள். பாட்டாளி மக்களுடைய நிறுவன தலைவர், என் குடும்பத்திலிருந்து யாரும் பதவிக்கு போகக்கூடாது என்று நான் சத்தியம் செய்து விட்டேன். யாரும் போகக்கூடாது என்று அவர் நினைக்கிறார். ஆனால் கட்சியில் இருப்பவர்கள் எல்லாம் ஒரு இளைஞர் வரட்டுமே என்று கட்சியில் உள்ளவர்கள் நினைக்கிறார்கள். அதனால் ஐயா நீங்கள் மனது வைத்தால் அன்புமணியை ராஜ்யசபை எம்பி ஆக்கலாம் என்று கோகாமணி அவர்கள் தான் கலைஞரிடத்திலே பேசுகிறார்கள். கலைஞர் அண்ணன் சொன்ன வார்த்தை எனக்கு இன்றைக்கு காதிலே ரீங்காரமாக ஒலிக்கிறது. ஸ்டாலின் எனக்கு வேறு இல்லை, அன்புமணி வேறு இல்லை, அன்புமணி என் பையனாகத்தான் பார்க்கிறேன். அதனால் அவரை நான் ராஜ்யசபை எம்பியாக திமுக எம்எல்ஏ ஓட்டை போட்டு ஆக்குகிறேன். இந்த பத்து பேர் கையெழுத்து போட்டார்கள் பாரு அவருக்கு நாமினேஷன்ல. அது அடியேன் என்னுடைய கையெழுத்து உண்டு, நானும் கையெழுத்து போட்டேன். அன்புமணி நாடாளுமன்ற உறுப்பினராவதற்காக போட்ட பத்து எம்எல்ஏக்கள் அடியேன் எ.வ.வேலு கையெழுத்து இருக்கிறது, ரெக்கார்டு இருக்குது இன்றைக்கு.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.